பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியானுக்கு நான் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், அப்படி இருந்தும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை என் வீட்டை வந்து அவன் சந்திக்கவில்லையானால் அவன் பாக்கியமற்றவன். யாருக்கு அல்லாஹ் செல்வம் ஆரோக்கியம் இரண்டையும் கொடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னுடைய வீட்டை வந்து சந்திக்கவில்லையோ அவன் பாக்கியமற்றவன். ஆக ஹஜ் உம்ராவை அதிகப்படியாக செய்வது இதுவும் ஒரு மனிதனுடைய ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமலாக இருக்கிறது. அடுத்ததாக ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, யா அனஸ் அஸ்பிகில் உது, அனஸே நீ ஒது செய்கிற போது நிறைவாக ஒது செய், அப்படி நிறைவாக ஒது செய்தால் உன்னுடைய ஆயுள் அதிகமாகும். பாருங்க, ஒது சுன்னத்தான முறைப்படி செஞ்சா, சுன்னத்தான முறைப்படி செய்யறதுங்கிறது தண்ணியை வீண் விரயப்படுத்துறதுக்கு பேர் இல்லை. பெருமானார் ஒது செஞ்சது ரெண்டு கையளவு தண்ணீர், அரபியில ஒரு முத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கையளவு தண்ணீர் இருக்கிறது, இவ்வளவு தண்ணீர்ல பெருமானார் ஒது செஞ்சாங்க. சுன்னத்தான முறை என்னவோ அந்த அத்தனை முறைகளையும் கடைபிடித்து ஒதுவனுடைய ஆரம்பத்திலிருந்து ஒதுவை முடித்த பிறகு ஓத வேண்டிய துவா வரை யார் முழுமையாக ஒது செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துகிறான். சைனாவிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும் நீண்ட ஆயுள். சைனாவுடைய மற்ற பகுதியில் உள்ளவங்களை விட அவங்க ரொம்ப காலம் வாழ்றாங்க. அங்க ஒரு ஆய்வு நடத்தப்பட்டதான். என்ன காரணம்? சீனாவில் சராசரியாக இவ்வளவு வயசு தான் வாழ்றாங்க, ஆனா ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் மற்ற பகுதியை விட அதிக ஆண்டு காலங்கள் வாழ்றாங்க. அந்த ஆய்வினுடைய முடிவுல வெளிப்பட்ட உண்மை இது. அந்த ஆய்வு சொன்னது, அந்த பகுதியில் வாழக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம்கள். அவங்க ஒதுங்கிற ஒரு வணக்கத்துல காலை கழுவுறாங்க. இந்த காலை கழுவுறதுல ஒரு சயின்டிபிக் உண்மை இருக்குது. இந்த காலை கழுவுறதுனாலதான் அவங்களுடைய ஆயுள் அதிகப்படுத்தப்படுது. ஆக ஒது செய்வதனால கூட உங்களுடைய ஆயுள் அதிகமாகும், ஒதுவை நிரப்பமாக செய்யுங்கள், அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல ஒன்று தர்மங்கள் செய்வது, உதவிகள் உபகாரங்கள் செய்வது. தேவைப்படுகிற மக்களுக்கு உதவி உபகாரம் செஞ்சாலும் அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துகிறான். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே நடந்த சம்பவமாக சொல்லப்படுகிறது. ஒரு நாள் ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விறகு வெட்டக்கூடிய ஒரு கூட்டம் கடந்து செல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டத்தினரை அழைத்து சொன்னாங்க, உங்களில் ஒருவர் இன்று இரவு இறந்து விடுவாருன்னு சொன்னாங்க. உங்களில் ஒரு ஆள் ராத்திரி இறந்து விடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த விறகு வெட்டக்கூடிய கூட்டமும் காட்டுக்கு போனாங்க, விறகு வெட்டினாங்க, யாரும் மௌத்தாகல. திரும்பி அதே வழியாக வந்தாங்க. வரும்போது அந்த கூட்டம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியமாக பார்க்கிறாங்க. நாங்க போகும்போது ராத்திரி ஒருத்தர் இறந்து போவாருன்னு சொன்னீங்க, ஆனா நாங்க எல்லாரும் திரும்பி வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால வந்து நிக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த விறகு வெட்டிகளுடைய கூட்டத்தில் ஒரு ஆளை பார்க்கிறார். அவர் தன்னுடைய தோல்ல விறகு மூட்டையை வச்சிருக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரை பார்த்து சொன்னாங்க, உன்னுடைய விறகு மூட்டையை அந்த கட்டை கொஞ்சம் அவிழ்த்து விடுன்னு சொன்னாங்க. அவர் அந்த விறகு கட்டை அவிழ்த்தா அதிலிருந்து ஒரு கொடிய பாம்பு ஒன்று நிற்கிறது, படம் எடுத்து நிற்குது. ஆனா அது அந்த மனிதரை கொட்டல, அந்த மனிதரை கொட்டல. அந்த அந்த பாம்பால தான் அவருக்கு இறப்பு என்பது எழுதப்பட்டிருக்குது. ஆனா அல்லாஹ் அதை மாத்திட்டான், அந்த தக்தீரை அல்லாஹ் மாத்திட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இந்த பாம்பு மூலமாகத்தான் உனக்கு மரணம் வரும் என்று எனக்கு சொல்லப்பட்டது, ஆனா இந்த பாம்பு உன்னை ஒண்ணுமே செய்யலைன்னு சொன்னா நீ என்ன செய்தாயின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நான் போகிற வழியில ஒரு யாசகர் ஒருவர் என்னிடம் யாசகம் கேட்டார். என்ற எதுவுமே இல்லை, ஒரு காஞ்ச ரொட்டி இருந்தது, அதை நனைத்து தண்ணீரில் நனைத்து அவருக்கு நான் கொடுத்தேன் என்று சொன்னபோது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த தர்மத்தினால் உன்னுடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். ஆக தர்மங்கள் நல்லறங்கள் இருக்கிறது, இதுவும் மனிதனுடைய ஆயுளை அதிகப்படுத்துகிறது, கெட்ட முடிவுகளை விட்டும் பாதுகாக்கிறது. இன்னைக்கு கோரமான விபத்துகள், திடீர் மோசமான விபத்துகளை பார்க்கிறோம். நம்மள்ட்ட தர்மங்களும் உதவிகளும் ரொம்ப குறைந்து விட்ட காரணம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மாதிரியான தர்மங்கள் மூலமாக அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துகிறான், மோசமான முடிவுகளை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். அதே போல ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல ஒன்று குர்ஆன் ஹதீஸை மனனம் செய்வது, குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை கற்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லர் அல்லாஹு இம்ரஅன் சமிஅ மகாலதி. ஒரு நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸுடைய கருத்து என்ன? பெருமானார் சொன்னார்கள், யார் என்னுடைய ஹதீஸை கேட்டு அதை மனனம் செய்து அதை புரிந்து அதை பிறருக்கும் எத்தி வைப்பாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை செழிசெழிப்பாக ஆக்குவான். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை மனப்பாடம் செய்யறாங்களோ, அதை விளங்குகிறார்களோ, அதை பிறருக்கு எத்தி வைக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில செழிப்பு தர்றான். இந்த வாழ்க்கையில செழிப்பு என்பதற்கு உலமாக்கள் ஆயுள் அதிகப்படுத்தப்படும் என்ற விளக்கம் சொல்றாங்க. அந்த வகையில தான் நிறைய முஹத்திசீன்கள் அவங்களுடைய ஆயுளை பார்த்தோம்னு சொன்னா மிக நீண்ட காலங்கள் அல்லாஹ் அவங்களுக்கு ஆயுள நிரப்பமாக கொடுத்ததாக பார்க்கிறோம். குர்ஆன் ஹதீஸை மனனம் செய்தவர்களுக்கும் அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துறான். அதனாலதான் அந்த காலத்துல குறைஞ்சது முஸ்லிம்கள் ஒரு நாற்பது ஹதீஸையாவது மனனம் செய்யட்டும் என்று உலமாக்கள் ஒரு நாற்பது ஹதீஸுடைய சின்ன சின்ன தொகுப்பை கிதாபா எழுதுவாங்க. நிறைய ஆலிம்கள் எழுதியிருக்கிறாங்க. இமாம் நவவி ரஹமத்துல்லா அலைஹி எழுதியிருக்கிறாங்க, இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லா அலைஹி எழுதியிருக்கிறாங்க. இந்த நாற்பது ஹதீஸுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு முஸ்லீம் அதை பாடம் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அல்லாஹ் அவரை மறுமையில ஷஹீதாக எழுப்புறான், அல்லாஹ் அவருடைய ஆயுள்ல வந்து பரக்கத்து செய்யறான். அதனால நம்முடைய குழந்தைகளுக்கு ஹதீஸுகளை மனனம் செய்ய வைக்க வேண்டும். நாமும் ஹதீஸுகளை வந்து மனனம் செய்யறது இது ஒரு மனிதனுடைய ஆயுளை வந்து அதிகப்படுத்துகிறது. அதே போல ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல ஒன்றுதான், ஒரு மனிதன் எந்த பொறுப்பை எடுக்கிறானோ அந்த பொறுப்புல நேர்மையாக நடக்கிறது. எந்த பொறுப்பை எடுத்தாலும் சரி, அந்த பொறுப்புல நேர்மையாக நடப்பது ஆயுளை அதிகப்படுத்தும். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பனு இஸ்ரவேலர்களிலே ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு ஊருக்கு அரசனாக இருந்தாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நியாயமான ஆளு, இன்னொருத்தர் அநியாயக்காரன். ரெண்டு பேரும் ரெண்டு ஊரை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இருந்த ஒரு நபிக்கு அல்லாஹ் தஆலா வஹி மூலமாக சொன்னானா, இந்த நேர்மையான ஆட்சியாளர் இருக்கிறாரே, அவர் மௌத்தாகிறதுக்கு இன்னும் மூணு வருஷம் தான் இருக்குது, அவர் மரணிப்பதற்கு இன்னும் மூணே மூணு வருஷம் தான் இருக்குது. யார் அநியாயம் பண்றானோ அவன் மரணிக்கிறதுக்கு முப்பது வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி, யார் நேர்மையான ஆட்சி செய்கிறானோ அவன் மௌத்தாகிறதுக்கு மூணு வருஷம் தான் இருக்குது, யார் அநியாயம் பண்றானோ அவன் மரணிக்கிறதுக்கு முப்பது வருஷம் இருக்குது என்று அல்லாஹ் அந்த நபிக்கு சொல்லி கொடுக்கிறான். அந்த நபி இதை மக்கள்கிட்ட சொல்றாங்க. அந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. கொஞ்ச நேரத்துல திருப்பி அல்லாஹ் தஆலா அந்த நபிக்கு சொன்னானா, நான் ஏற்கனவே சொன்னேனே, அதுதான் எழுதப்பட்ட விதி. இந்த நேர்மையாக ஆட்சி செய்யறவனுக்கு ஆயுள்ல இன்னும் மூணு வருஷம் தான் இருக்குது, அநியாயக்காரனுக்கு முப்பது வருஷம் இருக்குது, இது நான் எழுதி வைத்த விதி. ஆனால் இந்த நேர்மையான அரசன் அவன் நேர்மையாக செயல்பட்ட காரணத்தினால அவனுக்கு நான் ஆயுள முப்பது வருஷமா அதிகப்படுத்திட்டேன், இந்த அநியாயக்காரனுக்கு மூணு வருஷமா நான் குறைச்சிட்டேன்னு சொன்னான். அப்ப நேர்மையாக நமக்கு எந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்புல நேர்மையாக செயல்படுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா ஆயுளை அதிகப்படுத்துகிறான். ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல ஒன்றுதான் நம்மில் உள்ள வயோதிகர்களை மதிப்பது. இன்னைக்கு பெரியவங்களை மதிக்கிறதுல வாலிபர்களிடத்துல நிறைய அலட்சிய போக்கு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் வக்கர ஷாபன் ஷைஹன், ஒரு வாலிபர் ஒரு வயோதிகரை, வயது முதிர்ந்த ஒரு பெரியவரை மதித்து நடந்தார் என்று சொன்னால் இந்த வாலிபன் வயதாகிற காலத்தில் அல்லாஹ் இவரை மதிக்கக்கூடிய மக்களை ஏற்படுத்துவான்னு சொன்னாங்க. ஒரு வாலிபர் வயதானவரை மதிக்கிறார், வயதான பெரியவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கிறாருன்னு சொன்னா இந்த வாலிபருக்கு வயதான காலம் வருகிற போது அல்லாஹ் இவரை மதிக்கக்கூடிய ஆளுகளை ஏற்படுத்துவான்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்றாங்க. இப்போ ஒரு வாலிபர் வயோதிகரை மதித்தாருன்னு சொன்னா அவருடைய ஆயுள் நீளமாகும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து தெரியுது. ஏன்னா இவர் வயோதிக காலத்தை அடைகிற போது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படியானால் வயோதிகர்கள் பெரியவர்களை மதித்தோம்னு சொன்னா அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துறான். இந்த பெரியவர்களை மதிப்பதுல ரெண்டு பேர் முக்கியமானவர்கள். ஒன்று நம்முடைய தாய் தந்தையர். வயதான தாய் தந்தையரை மதிக்கிறது, சமுதாயத்தில் உள்ள எல்லா பெரியவர்களையும் மதிக்கிறது, குறிப்பாக தாய் தந்தையரை மதிக்கிறது. ரெண்டாவது வயது முதிர்ந்த உலமாக்கல். உலமாக்களை பொதுவாக மதிக்கணும், அதிலேயும் வயது முதிர்ந்த உலமாக்களாக இருந்தால் அவர்களை கூடுதலாக மதிப்பது. இவர்களை மதித்து நடப்பதன் மூலமாகவும் அல்லாஹ் தஆலா ஆயுளை அதிகப்படுத்துறான். ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்களில் ஒன்றுதான் அல்லாஹ் ஆயுளுக்காக வேண்டி துவா செய்யறது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சஹாபாக்களுக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ் இவருடைய ஆயுளை அதிகப்படுத்துன்னு சொல்லி. நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க ஆயுளை அதிகப்படுத்துன்னு அல்லாஹ் கேட்கிற வரைக்கும் ஆயுளை கொடுத்துக்கிட்டே இருந்தான்.
எப்ப நிறுத்தினாங்களோ அப்ப மூத்தாவும் ஆயிட்டாங்க. இமாம் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலை அவங்களுடைய வரலாற்றில் வருகிறது, அவங்க ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜுக்கு செல்வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜில் அரஃபால துவா செய்வாங்க, யா அல்லாஹ் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்து. ஒவ்வொரு ஆண்டும் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மௌத்தாகிற வருடம் அந்த கடைசி ஹஜ்ஜு, அந்த வருடம் அவனுடைய அவங்க தன்னுடைய சகாக்கள்கிட்ட சொன்னாங்க, இமாம் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலை, நான் வருஷந்தோறும் அரஃபாவுக்கு வர்றேன், அல்லாட்ட நான் துவா செய்யறேன், அல்லாஹ் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்து. அல்லாஹ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்த வருஷம் நான் வெக்கப்படுறேன், இதுக்கு மேல அல்லாட்ட ஆயுளை கொடுன்னு கேட்கறதுக்கு. அந்த வருஷம் துவா செய்யல. அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு பிறகு அவங்க மூத்தாயிட்டாங்க. அப்ப துவாக்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா ஆயுளை அதிகப்படுத்துகிறான் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே நல்ல துவாக்கள் அல்லாஹ்விடத்துல ஆயுளை அதிகப்படுத்த துவாவும் செய்வது. அதே போல நம்முடைய உள்ளத்தை வந்து சுத்தமாக வைப்பது. இமாம் அஸ்மஇ என்கிற ஒரு பெரியார் சொல்றாங்க, ஒரு கிராமப்புற பகுதிக்கு அவங்க போயிருந்தாங்க. அங்கே ஒரு கிராமவாசியை பார்த்தாங்க, நீண்ட வயது கொடுக்கப்பட்ட ஒருவரை பார்க்கறாங்க. இப்ப அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, உங்களுடைய வயசு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த கிராமப்புற அரபி சொன்னாரா, எனக்கு நூத்தி இருபது வயசு அப்படின்னு சொல்லி. இமாம் அஸ்மாயி சொல்றாங்க, நான் அவர்கிட்ட காரணம் கேட்டேன், நூத்தி இருபது வயசு உங்களுக்கு வழங்கப்படுறதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒண்ணு இருக்குது, ஆனா உங்களுடைய அமல்கள் ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம், இவ்வளவு அதிக வயசு அல்லாஹ் உங்களுக்கு எப்படி கொடுத்தான்னு சொல்லி. இப்ப அந்த கிராமப்புற அரபி சொன்னாராம், என்னுடைய கணிப்பு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் இவ்வளவு ஆயுளை எனக்கு கொடுத்ததற்கு காரணம் என்னுடைய உள்ளத்துல யாரும் மீதும் எனக்கு விரோதமோ பொறாமையோ கிடையாது. நான் என்னுடைய உள்ளத்தை சுத்தமாக வச்சிருக்கிறேன், என்னுடைய உள்ளத்துல யாரை பத்தின விரோதமும் கோபதாபமும் கிடையாது. இந்த அமலுக்காக தான் அல்லாஹ் எனக்கு நீண்ட ஆயுளை தந்திருப்பதாக நான் கருதுகிறேன்னு சொன்னாங்க. அப்படியானால் சுத்தமான உள்ளங்கள், நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக வைத்திருந்தால் அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துறான். இன்னைக்கு அது உள்ள உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய விரோதங்கள், பொறாமைகள், குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள், இது போன்ற காரணங்கள்ல தான் மரணங்கள். ஒவ்வொரு நாளும் மௌத்துடைய செய்தியை கேள்விப்படுறோம். ஏன்னா நம்ம எல்லாருடைய உள்ளங்களும் அழுகி போயிருக்குது, எல்லாருடைய உள்ளங்களும் கெட்டு போயிருக்குது. உள்ளத்துல நம்முடைய உள்ளங்கள்ல சுத்தமான எண்ணங்கள் கிடையாது. இப்ப அந்த கிராமப்புற அரபி நமக்கெல்லாம் ஒரு பாடமாக சொன்னாரு, யாரை பத்தி என்னுடைய உள்ளத்துல உள்ளத்துல விரோதம் கிடையாது, பொறாம கிடையாது, அல்லாஹ் தஆலா இதனாலையும் எனக்கு ஆயுளை அதிகப்படுத்துறான்னு சொன்னாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆரம்பத்திலே நான் ஒரு ஆயத்தை ஓதினேன். அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு சொன்னார்கள், அனி அபுதுல்லாஹ வத்தகூ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நபியாக எனக்கு கட்டுப்படுங்கள். இந்த மூன்றையும் செய்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், வயுஅখিருக்கும் இலா அஜலின் முஸம்மா, அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் கொடுப்பான். எனவே இபாதத்துகள் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பதன் மூலமாகவும் அல்லாஹ் தஆலா ஆயுளை அதிகப்படுத்துகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் இன்றைக்கு சமூகத்தில் பார்க்கக்கூடிய நிறைய இளம் வயது மரணங்கள், வருத்தப்பட வேண்டிய மரணங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நாம இந்த தவறுகளை எல்லாம் சீராக்கி சொல்லப்பட்ட அமல்கள், அதுல நிறைய எல்லாருக்கும் சாத்தியமுள்ள அமல்களும் இருக்குது. அழகான முறையில் உதவி செய்யறது எல்லாருக்கும் சாத்தியம். வயதான பெரியவங்களை மதிக்கிறது எல்லாருக்குமே சாத்தியம். சில அமல்கள் பணம் இருந்தாதான் முடியும், சில அமல்கள் எல்லாருமே செய்ய முடியும். இந்த அமல்களை கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் ஆயுளிலே அதிகப்படுத்துகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஆயுளிலே பரக்க செய்து அல்லாஹ் தரக்கூடிய வாழ்க்கையை அவனுக்கு பொருத்தமான வழிகளிலே கழிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய